அது வந்து நேரடியாக நாம் தமிழர் கட்சி மீதும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் மீதும் ஒரு அவதூறை பரப்பணும், ஒரு தவறான ஒரு புரிதலை இந்த மண்ணில் ஏற்படுத்தணுங்கிறத ஒரு பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய இந்த அரசின் ஒரு ஒரு அங்கமாக தான் நாங்கள் அவரை பார்க்குறேன். ஏன்னா தொடர்ச்சியாக நீங்கள் அவரோட அவரோட பின்னணி, அவரோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் மீது பல பலதரப்பட்ட பிரச்சனைகளை அவர் சந்தித்து தான் ஒரு ஒரு தடவையும் வந்திருக்கார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எப்படி அவர் வந்து தேர்வு எழுதி அவர் வந்து இதில் வந்தாரோ அதிலிருந்து தொடர்ச்சியாக நீங்கள் அவர் மீது பல குற்றங்கள் இருக்குது. அவர் மீது வந்து வரதட்சணை வாங்கினார், வரதட்சணை வாங்கி அவர் நீங்கள் இன்னைக்கு கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே அவரோட அந்த ஆர்டிக்கிள் இருக்கும், அவரை பற்றியான விஷயங்கள் எல்லாமே. நான் அதில் ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன். அது அவர் அவர் மேலே வந்து எந்த மாதிரியான ஒரு இதை தாக்கத்தை அது சு ஏற்படுத்தியிருக்கு உங்களுக்கு தெரியும். அவர் அவர் நடந்து கொண்ட விதங்கள்.